மல்லைசத்யா அவர்கள் புதிதாக ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. இவருடைய கட்சியின் பெயரை நவம்பர் இருபதாம் தேதி நாங்க சொல்லுவோம்னு சொல்லியிருக்காரு. ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல என்ன கேக்குறாங்கன்னா, நீங்க புதிதாக கட்சி ஆரம்பிக்க போறீங்க, தவெகவும் புதிதாக ஆரம்பித்த கட்சி தான், ஒருவேளை தவெக கூட கூட்டணி வைக்கணும்னு சொன்னா வைப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அதற்கு மல்லைசத்யா என்ன சொல்றாருன்னா, திராவிட இயக்கத்தில் தடம் பதிக்க தான் விருப்பம். ஏற்கனவே இருக்கக்கூடிய திமுக அரசு தன்னுடைய ஆட்சியை வந்து ரொம்ப அருமையா செஞ்சிட்டு இருக்கு. அந்த திமுக அரசால பயனடையாத மக்களே இல்லைன்னு சொல்லலாம். மாணவர்கள்ல இருந்து, விவசாயிகள்ல இருந்து, தூய்மை பணியாளர்கள்ல இருந்து, முதியோர்கள்ல இருந்து எல்லாருமே திராவிட முன்னேற்ற கழகத்தின் மூலம் நிறைய பயன் பலன்களை வந்து அனுபவிச்சிருக்காங்க. பத்திரிகையாளர் வந்து என்ன கேட்கிறாருன்னா, தவெகவுக்கும் திமுகவுக்கும் ஏற்கனவே ஒரு சவாலா இருக்கு, நீங்க வந்து யாரு கூட கூட்டணி வச்சுப்பீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவருக்கு அதுக்கு பதில் சொன்ன பதில் வந்து திராவிட இயக்கத்தில் தடம் பதிக்க தான் விருப்பம் அப்படின்னு சொல்லி இன்டைரக்டா சொல்லியிருக்காரு. விஜய் கூட, அதாவது தவெக கூட கூட்டணி வைக்க மாட்டோம், கூட்டணி வைப்பதாக இருந்தால் திமுக கூட தான் கூட்டணி வைப்போம் அப்படின்ட்டு அவர் சொல்லியிருக்கிறாரு.